முதல்வர் ஸ்டாலினை பத்தி பேசுறீங்க, அவர் அப்புறம் பேசுறேன்.
ஆ ஒரு நிமிஷம் இருண்ணா, ஒரு நிமிஷம் இருண்ணா.
முதல்வர் ஸ்டாலினை பேசிருக்கீங்க. நல்ல அப்பனு காத்தாலும் போது அரெஸ்ட் பண்ணிட்டேங்க.
நீ ஸ்டார்ட்டே பண்ணல, எங்க பண்ண விடுறாங்க?
நீ இத்தனை மீடியா இதுல என்னை போடு.
சிறைச்சாலை கதவு மட்டும்தான் திறந்திருக்கு.
இன்னைக்கு இன்னைக்கு நீங்க வேற ஒண்ணுமே இல்ல. இங்க இல்லைங்க, இங்க பேசுறவங்க கிடையாதுங்க.
திமுக நீங்களும் போவீங்க.
நான் நல்ல அப்பனு காத்தாலும் பிறந்தவன், இங்கேயே நிக்கிறேன். இல்ல வீட்டு அட்ரஸே குடுத்துட்டு போறேன், போன் நம்பர் குடுத்துட்டு போறேன். நல்ல அப்பனு காத்தாலும் போனா என்ன அரெஸ்ட் பண்ணிடா, வழக்கு போடுங்கடா. ஒருத்தன் என் கட்சி வந்து நிக்கும்டா.
யாருக்கு தெரியுமா? யாரு? பாத்துக்கோங்க, பாத்து.
என்ன?
நல்ல அப்பா அத்தாவுக்கு பிறந்திருந்தா என்னை கைது பண்ணி பாருங்கன்னு சொல்லிட்டு முதல்வரை பார்த்தே சவால் விடுறான். இப்ப அவன் இருக்கிற இடம் எங்க தெரியுமா? சிறைச்சாலையில. நான் சிறைக்கு பா போனாக்கா என் கட்சி என்னை வந்து காப்பாத்துன்னு சொன்னான். அவன் கட்சி இவன் யாருன்னே தெரியாதுன்னு சொல்லிட்டு போயிருச்சு. நிருபர்களை பார்த்து உன்னை சொறி விருவன்னு சொல்றவன் மக்களை பார்த்து சொல்றதுக்கு எவ்வளவு நேரம் ஆகும்? இன்னும் இந்த கட்சி பல பேரை இவங்க யாருன்னு தெரியாதுன்னு சொல்லக்கூடிய சூழ்நிலை வரும். ஏன்னா இந்த மாதிரி நபர்கள் தான் நாளைக்கு உங்களுடைய எம்எல்ஏவாகவும் எம்பியாகவும் கவுன்சிலராகவும் வருவாங்க. மக்கள் தான் எச்சரிக்கையாக இருக்கணும். ஒரு தலைவர் நினைச்சா ஒரு சிறந்த தொண்டனா உருவாக்க முடியும். ஒரு நடிகன் தான் இந்த மாதிரி தருதலைகளை உருவாக்குவாங்க.